இந்த மசோதாவை துவக்க நிலையிலேயே, அறிமுக நிலையிலேயே நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எதிர்க்கிறேன்.
ஓகே.
அடங்கொம்மால.
இப்படி பாராளுமன்றத்தில் திருமாவளவன் கத்து கத்துன்னு கத்தியும் கொஞ்சம் கூட மதிக்காம வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்து மோடி அரசு கெத்த காட்டி இருக்கு. பாராளுமன்றத்தில் இண்டி கூட்டணி எம்பிக்களை வச்சு தும்சம் பண்ணியிருக்காங்க. பாராளுமன்றத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, வக்பு வாரிய சட்டத்தை கண்டு ஏன் இவங்கெல்லாம் பதறாங்க, இந்த வாரியம் எப்படி மக்களுடைய சொத்துக்களை ஆட்டை போடுதுன்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் விரிவா பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று மத்திய அரசு பாராளுமன்றத்தில் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. வக்பு வாரிய திருத்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. இந்த சட்டத்தை அமல்படுத்த போறோம் அப்படின்னு சொன்னோன்னே நாடாளுமன்றமே ஐயோ ஒரே சவுண்டு விடுற ஒரு மையமா மாறிடுச்சு. குறிப்பா இண்டி கூட்டணியினர் விழுந்து விழுந்து கத்துனாங்க. அப்படி இவங்க பயப்படுற மாதிரி இந்த சட்டத்தில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கமா சொல்லிடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இந்த வக்பு வாரியம் ஒரு இடத்த கையகப்படுத்த நினைச்சாங்கன்னா யாரையும் கேட்க வேண்டியதில்லை, யாரிடமும் அறிவிக்க வேண்டியதில்லை, இவங்க போய் தூக்கிட்டு வந்துடலாம். ஆனா இன்னைக்கு இந்த தான் தோன்றித்தனமாக இருந்த ஒரு சர்வாதிகார நிலைமையை மோடி அரசு மாத்திருக்காங்க. இந்த சட்டத்தில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, வக்பு நிலங்களை கட்டாயமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும். அதாவது அரசாங்கத்துக்கு சொல்லணும், என்ன நடந்தாலும் அரசாங்கத்துக்கு சொல்லணும். முன்னாடி இந்த நிலைமை கிடையாது. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வக்பு நிலமா இல்லையா என்பதை மாவட்ட நிர்வாகம் மற்றும் நீதிமன்றங்கள் முடிவு செய்யும். முன்னாடி இதெல்லாம் நீதிமன்றங்கள்லாம் முடிவு செய்யாது. அந்த வக்பு வாரியமே எப்படி திருடனிடமே சாவி கொடுத்த மாதிரி அந்த வக்பு வாரியமே இந்த இடம் அவங்களுக்கா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. அப்படி ஏராளமான அப்பாவிகள் நிலத்தை இழந்திருக்காங்க. அதையும் இந்த வீடியோவோட லாஸ்ட்ல நம்ம இறுதியாக நம்ம பார்த்துடலாம். அப்புறம் என்னன்னா, வக்பு நிலமாக அறிவிக்கும் முன் சம்பந்தப்பட்டவர், அந்த நிலம் யாரோட பேர்ல இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அறிவிப்பை கொடுக்கணும், தகவலை கொடுக்கணும் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ இங்கே இருக்க சமூக போராளிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்ணுரிமை காக்கப்பட வேண்டும், பெண்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், பெண்களுக்கு எல்லா துறையிலையும் சமமான மதிப்பீடு கொடுக்க வேண்டும் அப்படி இப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவானுங்க. ஆனா இன்னைக்கு சமூக நீதி காத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வக்பு வாரிய சட்ட திருத்தத்துல பெண்களுக்கும் வக்பு வாரியத்துல இடம் இருக்கு அப்படிங்கிற ஒரு புரட்சிகரமான ஒரு அறிவிப்பையும் ஒரு திருத்தத்தையும் கொண்டு வந்திருக்காங்க.
உண்மையிலேயே எதிர்கட்சிகளுக்கு மனசுன்னு அப்படின்னு ஒன்று இருந்தா, இந்த மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருந்தா, இவங்க பேசின சமூக நீதி பெண்ணுரிமை எல்லாமே உண்மைன்னு இருந்தா இவங்க எல்லாமே இந்த சட்டத்தை விழுந்து விழுந்து ஆதரிச்சிருக்கணும். ஆனா என்ன பண்ணாங்கன்னா, பாராளுமன்றத்தில் இந்த சட்ட திருத்தத்தை அமல்படுத்தணும்னு ஐயோ பயங்கரமா சவுண்ட் விட தொடங்கினாங்க. நமக்கே சந்தேகமா போச்சு, என்னய்யா இது, இது இண்டி கூட்டணியா இல்ல முஸ்லீம் முன்னேற்ற கழகமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு விழுந்து விழுந்து முட்டு கொடுக்க தொடங்கினாங்க. குறிப்பா இண்டி கூட்டணின்னு எல்லாருமே வந்து சரிசமமா முட்டு கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் அவங்க கொடுத்த முட்டை எல்லாமே தாண்டி நான் தான்யா பலமா முட்டு கொடுப்பேன் அப்படின்னு ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு. முட்டு கொடுக்கறதுல வந்து கிண்ண சாதனை படைச்சிருக்காரு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஐயா திருமாவளவன் அவர்கள். அவர் எப்படி எப்படி முட்டு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
அறிமுக நிலையிலேயே இந்த மசோதாவை நான் கடுமையாக எதிர்க்கிறேன்.
ஆரம்ப நிலையிலேயே இந்த சட்ட திருத்தத்தை இவர் கடுமையா எதிர்க்கிறாராம். ஆமா, இவர் பெரிய அமெரிக்க ஜனாதிபதி, இவர் வந்து இந்த சட்டத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மோடி அரசு, ஐயா நீங்க சொல்ற மாதிரியே இந்த சட்டத்தை நாங்க நிப்பாட்டி வச்சிடறோம் ஐயா, நாங்க எந்த திருத்தத்தையும் கொண்டு வர மாட்டோம் ஐயா அப்படின்னு சொல்லிட போகுது. அட போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசு செம மாச காட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த திருமாவளவன் போன்றவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் முடிவுகள் வெளியே வந்தோடனே மோடி அரசுக்கு ஒரு கடிவாளத்தை போட்டுட்டோம், பயந்துட்டாங்க, அவங்க இனிமே இந்த மாதிரியான சட்டங்களை எதுவுமே கொண்டு வர மாட்டாங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசுனாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமயம் பார்த்து பெரிய ஆப்பா சொருவிருக்காரு.
நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய வகையில், மக்களிடையே நிலவுகிற நல்லிணக்கத்தை பாதிக்கிற வகையில் உள்நோக்கத்தோடு இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்படுகிறது. இந்திய உணர்வோடு வாழ்கிற இஸ்லாமியர்களை அந்நியர்களைப் போல காட்டுகிற முயற்சி மிகுந்த வேதனை அளிக்கிறது.
நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு பாதிப்பு ஏற்படும், இந்திய உணர்வில் இருக்கிற இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்துற சட்டமா இது இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பொய்யா அவுத்து விட்டுருக்காரு. எங்கேயாவது ஒரு இடத்துல தேசத்திற்கும் ஒற்றுமைக்கும் சம்பந்தம் உள்ள ஏதாவது ஒரு விஷயம் இதுல சொல்லியிருக்காங்களா, இல்ல இஸ்லாமியர்களா அந்நியர்களா காட்டுற ஏதாவது விஷயம் அந்த சட்டத்துல சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதிலே கிடையாது. ஏன்னா இந்த சட்ட திருத்தத்துல எதுவுமே இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ இல்ல நம்முடைய தேசத்தோட ஒற்றுமைக்கு எதிராகவோ எந்த விதமான விஷயமுமே கிடையாது.
அவர்களுக்கான சுதந்திரத்தில் தலையிடுவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானதாகும்.
அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற அனைத்து சுதந்திரம் மற்றும் உரிமைகளை எல்லாம் தட்டி பறிக்கக்கூடிய வகையில் வேண்டுமென்றே திட்டமிட்ட இதில் அரசு தலையிடுகிறது.
அட என்னையா இது? இந்த சட்ட திருத்தத்துல எங்க இவங்களுடைய உரிமையை அரசு தட்டி பறிச்சிருக்கு? அரசியலமைப்பு கொடுத்த உரிமையை எங்க தட்டி பறிச்சிருக்கு? மாறாக இந்த வாரியம் தான் அப்பாவி மக்களோட நிலத்தை தட்டி பறிச்சிருக்கு. அதுக்காக தான் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. ஆனா திருமாவளவன் அவர்கள்லாம் உண்மையை திரிச்சு கண்ணா பின்னான்னு முட்டு கொடுத்துருக்காப்ல.
waqf board நீண்ட நெடுங்காலமாக தனித்து இயங்கி வருவதை நாம் அறிவோம். ஒவ்வொரு மதத்திற்கும் அந்த சுதந்திரம் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கிற நிலையில் அரசு மதம் சார்ந்த நிலைப்பாட்டை எடுப்பது, மதங்களின் சுதந்திரத்தில் தலையிடுவது மிகுந்த ஆபத்தானது.
ஓகே.
அடேங்க அப்பா, என்னமா சொல்லியிருக்காரு பாருங்க. ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு மத சுதந்திரம் உண்டா, அந்த மத சுதந்திரத்துல அரசு தலையிட்டா அது சிக்கல்ல முடியும், அது ஆபத்தா முடியும் அப்படி இப்படின்னு வீரவாசனம் எல்லாம் பேசியிருக்காரு. அதுவும் வீரம்பாசனம் பேசுற ஆளுங்களை பாருங்களேன். இங்க வந்து தமிழகத்துல ஹிந்துக்களோட ஆலயங்களை வந்து கையகப்படுத்துறது, ஹிந்துக்களோட ஆலயங்களை இடிக்கிறது, ஹிந்துக்களை வந்து ஹிந்துக்களோட தெய்வ வழிபாட்டு முறையை கொச்சப்படுத்துறதுன்னு தொடர்ந்து இந்த காரியத்தை செஞ்சுட்டு வர்றவங்கெல்லாம் இப்போ வந்து ஐயோ இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஐயோ இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு பொய்ய சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த வக்பு வாரிய சட்டத்துல எங்கேயாவது இஸ்லாமியர்களோட மதத்தை பற்றியோ அவர்களுடைய மத வழிபாடை பற்றியோ சொல்லியிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா எங்கேயுமே சொல்லலை. இந்த சட்டத்தை பொறுத்த அளவுக்கு முழுக்க முழுக்க நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா திருமாவளவன் முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணா பின்னான்னு பொய் சொல்லி முட்டு கொடுத்துருக்காப்ல. ஆனா மக்கள் இன்னைக்கு இந்த வீடியோவை காரி துப்பி ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. இப்படி திருமாவளவன் அவர்கள் கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கையில அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதுவும் தமிழ்நாட்டை எடுத்துக்காட்டா வச்சு, தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்காட்டா வச்சு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு.
सर, मीडिया के अंदर में काफी चर्चा हुई है ये केस जो मैं आपको बताने वाला हूं। तमिलनाडु के अंदर में तिरुचेंतुराई इन तिरुचि तिरुचि तिरुचिरापल्ली डिस्ट्रिक्ट है तमिलनाडु में। वहां पंद्रह सौ साल पुराना सुंदरेश्वर टेम्पल मंदिर वहां मौजूद थे और वहां बेचारे एक वहां के गांव में रहने वाले, उसको पता भी नहीं है, वो अपना जमीन बेचने के लिए एक पॉइंट दो एकड़ जो बेचने के लिए गए तो वहां बताया गया कि आपका गांव तो वक्फ का जमीन है। आप सोचिए, पूरा पूरा गांव को वक्फ प्रॉपर्टी डिक्लेयर कर दिया गया है।
पूरा गांव
आप सोचिए, वो वो गांव का इतिहास पंद्रह सौ साल पुराना है और सारे के सारे गांवों को वक्फ का प्रॉपर्टी डिक्लेयर कर दिया गया है। इस तरह का जो चीज होते हैं, इसमें धर्म मत देखिए, धर्म मत देखिए। इसको इस, इस देश का नागरिक होने के नाते विशेष रूप से हम लोग सब सांसद है इस सदन में, मेंबर ऑफ पार्लियामेंट होने के नाते, ये कौन सा स्टेट है, तमिलनाडु हो या उत्तर प्रदेश हो, ये मत देखिए। ये कैसा इस तरह का घटना हो गया कि आप, आपको ये चिंता नहीं होते? आपको ये सब घटना सुन करके ये चिंतित होना तो स्वाभाविक होना चाहिए।
இப்படி அமைச்சர் ஆதாரத்தோட பதிலடியை கொடுக்க வக்பு வாரிய தலைவர், தமிழக வக்பு வாரிய தலைவர் பதறி அடிச்சுட்டு ஒரு பேட்டியை கொடுத்திருக்காப்புல. என்னன்னா, திருச்செந்துறையில் உள்ள கோயில் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அல்ல, அந்த கிராமமே வக்பு வாரியத்துக்கு சொந்தமானதுன்னு சொல்றது பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய மீடியாக்கள்ல இந்த செய்தி வந்துட்டே இருந்துச்சு. இது மாதிரி ஒரு ஏழு கிராமத்தையே வந்து வக்பு வாரியம் எங்களுக்கு சொந்தமான கிராமம்னு சொல்லுது அப்படின்னு நம்ம செய்திகள்ல எல்லாமே பார்த்தோம்.
திருச்சி மாவட்டத்தில் ஆறு கிராமங்களை வக்ஃபு வாரியம் தங்களுக்கு சொந்தமானது என குறிப்பிட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
அது மட்டும் இல்லாம இதே வக்பு வாரிய தலைவர் கடந்த காலத்துல எப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் நீங்க பாருங்க.
தடை செய்யப்பட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை தாண்டிய பழமையான கோயில் என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அதனாலே அந்த இடம் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அது தவறான ஒன்று. அது வக்ஃபு சொத்து தான். அந்த வக்ஃபு சொத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சரித்திர பின்புலம் உள்ளதுதான், சந்தேகமே இல்லை. வக்ஃபு நிலத்தில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? வக்ஃபு நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோயில் கோயிலாகவே தொடரலாம். ஆனாலும் கோயிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிடப்பட்ட சர்வே நம்பரில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்ஃபுக்கு சொந்தமானது என்பது முறையாக அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடம் வக்ஃபுடைய இடம்தான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவைதான். அந்த கோயில் வக்ஃபு நிலத்தில் தான் இருக்கிறது.
பாத்தீங்களா எப்படியெல்லாம் உருட்டி இருக்காங்கன்னு? அதாவது அந்த கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது, அந்த கோயில் அந்த நிலத்துல தான் இருக்கு. அதனால என்ன, அந்த கோயில் இருக்கிறதுனால அந்த இடம் இந்த வாரியத்துக்கு சொந்தமான இடம் இல்லை அப்படின்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிற மடத்தனமான கேள்வியை முன் வச்சுப்புட்டு இப்போ வந்து ஐயோ அது இல்லை இது இல்லை அப்படின்னு ஆப்ப சொருகினதுக்கு அப்புறம் வந்து சரண்டர் ஆயிருக்காப்ல இந்த வக்பு வாரிய தலைவர். இப்படி இவர் பேசின உடனே பல பேருக்கு ஆச்சரியம் ஏற்படலாம். அது எப்படி ஒரு ஒரு ஊரையே வந்து எப்படி வக்பு வாரியம் வளைச்சு போட முடியும், ஒரு மிகப்பெரிய ஏரியாவை எப்படி வளைச்சு போட முடியும் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் எழலாம். அந்த சந்தேகத்தை இதனால வந்து இந்த விவகாரத்தை எல்லாம் நேரடியாக பார்த்த ஒருத்தர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அதையும் பாருங்க.
நான் வந்து ஒரு ஏக்கரா வச்சிருக்கேன். அந்த ஒரு ஏக்கரால அஞ்சு சென்ட் ஒரு முஸ்லீம் வாங்கிடுறாரு ஏதோ ஒரு காலகட்டத்தில். அந்த முஸ்லீம் வாங்கின அந்த அஞ்சு சென்ட்டை அவர் என்ன பண்றாரு, அதை வக்ஃபு போர்டுக்கு எழுதுறாரு. வக்ஃபு போர்டுக்கு எழுதின பிறகு பாக்கி தொண்ணூத்தஞ்சு சென்ட், இந்த தொண்ணூத்தஞ்சு சென்ட், அதாவது இந்த ஒரு ஏக்கரா ஏற்கனவே என்னோட ஒரே சர்வே நம்பர், ஒரே காலை அப்படி சொல்லுவாங்க, ஒரே சர்வேல இருக்கு. அந்த சர்வேல இருக்கக்கூடிய இதுல அஞ்சு சென்ட்டை கொடுத்துறோம். அந்த அஞ்சு சென்ட் போக பாக்கி இருக்கக்கூடிய அந்த தொண்ணூத்தஞ்சு சென்ட் நாம விற்கணும்னு ஏதாவது போனா அந்த ஒட்டுமொத்த சர்வே வக்ஃபு போர்டுக்கு சொந்தம். அதை வந்து நீங்க என்ஓசி வாங்கிட்டு வரணும், வக்ஃபு போர்டுக்கு எனக்கு சொந்தம் இல்லைன்ட்டு என்ஓசி வாங்கிட்டு வரணும். இதுல எங்கேயாவது என்றைக்கு இதுல ஏதாவது ஒரு ஜனநாயகம் இருக்கா?
ஆனா பாருங்க, தமிழகத்தில் இருக்கிற வக்பு வாரிய தலைவர் இந்த சட்டத்தை கடுமையா எதிர்த்திருக்காரு. ஆனா அகில இந்திய வக்பு வாரிய தலைவர் இந்த சட்டத்தை வரவேற்றிருக்காப்ல. என்ன சொல்லியிருக்காருன்னா, வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை வரவேற்கிறேன், பெண்கள் முன்னேற்றம், ஏழைகளுக்கு வக்பு வாரிய சட்ட திருத்தம் உதவும், இந்திய அரசு மேற்கொள்ளும் இந்த திருத்தம் அவசியமான ஒன்று அப்படின்னு அகில இந்திய வக்பு வாரிய தலைவரே சொல்லிட்டாரு. ஆனா இங்க இருக்கிற அரசியல்வாதிகளும் இங்க இருக்கிற அந்த வாரிய தலைவர்கள் எல்லாம் திமுக என்ன சொல்லுதோ திருமாவளவன் என்ன சொல்றாப்லையோ அதே மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருச்செந்துறை கிராமத்துக்கே போய் சர்வே பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க சொல்றதுல உண்மை இருக்கா, உண்மையிலேயே அந்த மக்கள் பாதிச்சிருக்காங்களா அப்படின்னு நேரடியாக அந்த கிராமத்துக்கு போனப்ப அங்க கிடைச்ச தகவல்லாம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அங்குள்ள மக்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, அங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ முழுமையா தெளிவா விவரிச்சிருக்காங்க. அதை பாருங்க, பார்த்தாலே புரியும். இந்த வக்பு வாரிய சட்டம் நிச்சயமாக தேவைதான், இந்த வக்பு வாரிய திருத்த சட்டம் நிச்சயமாக தேவைதான் அப்படின்னு நீங்களே எண்ணுவீங்க.
நிலம் என்பது நமது மூதாதையர்களிடமிருந்து நாம் உரிமையாக பெறுவது ஒன்றுமல்ல, நம் பிள்ளைகளிடமிருந்து கடனாக வாங்குவது. திருச்செந்தூரை மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்கள், திருச்சி மாவட்டம்.
இங்கே ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தலைமுறை தலைமுறையாக வாழ்பவர்களின் நில உரிமைகள் இன்று தமிழக அரசின் மெத்தன போக்கால் கேள்விக்குறியாகியுள்ளது. திடீரென்று வக்பு வாரியம் இந்த மொத்த கிராமமும் தங்களுக்கு சொந்தம் என்று அனுப்பிய கடிதத்தின் பேரில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இதுவரை தடையின்றி நடந்து வந்த பத்திரப்பதிவை தமிழக அரசு நிறுத்தியுள்ளது.
திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை கிராமம் பொதுமக்கள் சார்பாக நான் பேசுகிறேன். நான் இப்போ வக்போர்டு வாரியத்திலிருந்து தடைமனு கொடுத்துருக்காங்க. அதனால நாங்கள் போய் ஒரு இடத்த நாங்கள் வந்து விற்க போகும்போது எங்கள் இடத்த விற்க முடியாது அது மாதிரி அவங்க சொன்னாங்க. என்னன்னு கேட்டாங்கன்னா, வக்போர்டு வாரியத்தில் போய் நீங்கள் அனுமதி வாங்கிட்டு வாங்க, இந்த இடத்த நீங்கள் விற்கலான்ட்டு அப்படின்னு சொன்னாங்க.
இது வந்து பார்த்தா ஜோக் அடிக்கிற மாதிரி இருக்குது. திடீர்னு நான் போய் இந்த மலைக்கோட்டை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னா எப்படி ஒரு சிரிப்பு வருமோ, அதே மாதிரி இந்த கிராமமே எனக்கு சொந்தம்னு இவங்க சொல்றாங்க.
நாங்கள் இங்கே மூணு தலைமுறையாக இங்கே தாப்பா இருக்கோம். எங்களுக்கு இந்த இடம் எங்களுக்கு வேணும். நாங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. எங்களோட உரிமைப்பட்டது எங்கள் தா பாட்டன்லேருந்து எல்லாமே இங்கே இருந்தவங்க தான்.
இப்போ திடீர்னு இந்த வக்ஃப் போர்டுக்கு தான் இந்த ஏரியா சொந்தம்னு சொல்லி இப்போ இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. எங்களுக்கு இதை கேள்விப்பட்டதுலேருந்து இப்போ ஒரு மாசமாவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் மன உளைச்சலுக்கு உண்டாயிருக்கோம்.
அவங்கள்ட்ட ஏதாச்சும் டாக்குமெண்ட் இருக்கா, அல்ல உயில் இருக்குதா, அல்லது கவர்மெண்ட் தான் கொடுத்த டாக்குமெண்ட் இருக்கா? அப்படி இருந்திருந்ததுன்னு சொன்னா கடந்த இந்த ஆயிரம் வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதாவது ஒரு சர்வே இருக்கு, ஒரு ப- ஒரு இடம் இருக்குன்னா இவ்வளோ சென்ட் இருக்குதுன்னா அவங்க வக்ஃப் போர்டு சொத்துன்னு சொன்னா கூட நம்ம ஏற்றுக்கலாம், ஒரு வேளை இருக்கலாம். ஆனால் ஒரு வில்லேஜையே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் வில்லேஜையே இது மாதிரி ஒரு பதினாறு கிராமத்தை சொத்து எங்களோடதுன்னு சொல்கிறாங்க.
இங்க வருஷம் வருஷம் ரங்கநாதர் வர ஸ்ரீரங்கத்துல இருந்து உற்சவர் வராரு. இப்ப திடீர்னு முஸ்லீம் இதை வ- வக்பு வக்பு வாரியம்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னன்னு எங்களுக்கு இது புரியல. எங்க படிச்ச எங்களுக்கே புரியல. இன்னும் படிக்காத பாமர மக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னு தெரியல.
தலைவர் கலெக்டர் எல்லாம் வந்து பேசுறாங்க. வக்ஃப் போர்டுக்கு சொந்தம்னு தீர்வாயிருச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கான ரீசன் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. போய் பேசிட்டு அவங்கக்குள்ளே முடிச்சுக்கிறாங்க.
எந்த விதமான ஆவணமும் கிடையாது. இந்த திருச்செந்துறையிலிருந்து வக்போர்டுக்கு சம்பந்தமான சொத்து இருக்குன்னு சொல்ற எந்த விதமான ஆவணமும் கிடையாது.
ஆவணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு அரசாங்கம் கொடுத்ததாங்கிறாங்க. அரசாங்கம் கொடுத்த ரெக்கார்டை வச்சு தான் நாங்கள் வந்து நாங்கள் தடைமனு வாங்கியிருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ இது வந்து அரசு உடந்தையா இருக்கான்னு எங்களுக்கு தெரியல.
திருச்செந்துறையில் வீடுகளும் வயல்களும் மட்டுமின்றி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயிலும் இன்று வக்பு வாரியத்திற்கு சொந்தம் என்று பேசப்படுகிறது.
அந்த கோயில் வந்து பராந்தக சோழன் அவர் ஆட்சி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் அவருடைய மகன் அருஞ்சய சோழன் கூட இருக்கும்போது கட்டப்பட்ட கோயில். அதற்குண்டான ஆவணங்கள் இந்த கோயில் கல்வெட்டிலேயே இருக்கு.
பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து போன பதினாலாம் தேதி அன்னைக்கு நாங்கள் காத்திருப்பு போராட்டம் வந்து ரெடி பண்ணோம். உடனே என்ன பண்ணிட்டாங்க, அன்னைக்கு சாயந்தரமே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு திடீர்னு இப்போ போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, நீங்க எல்லாம் பொதுமக்கள்லாம் சேர்ந்து நீங்க டிஆர் ஓட்டை வந்து வாங்க என்னப்பா meeting, peace committee peace committee போடுறோம், வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
பீஸ் கமிட்டி முடிவில் வந்து பல வருடங்களாகன்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. பல வருடங்களாக இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த கிராமத்தில் ஏழு தலைமுறை ஆளுங்களை எனக்கு தெரியும். காலங்காலமாகன்னு போடுறதுக்கு பதில இவங்க வந்து வக்பாரியத்துக்கு ஃபேவரபுளாக தான் வந்து பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் ஆவணப்படுத்தியிருக்காங்க.
I am eighty-seven years old. No Waqf board members or chairman or anybody so far told me about their ownership of this property. And the matter has newly come up, which should be severely dealt with not only by the natives of this village but also by the government, which is collecting tax from the people and not the Waqf board people.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு சட்ட திருத்தம் வந்தது. அந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் வக்பு வந்து ஒரு இடம் அவங்களுதுன்னு சொல்லிட்டா அது அவங்கள சேர்ந்தது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எந்த விதத்துல வந்து நியாயம்னு சொல்லி தெரியல.
திமுக அரசின் ஆதரவோடு வக்பு வாரியம் இன்று சொந்தம் கொண்டாடும் நிலங்களில் நெடுஞ்சாலைகளும் ரயில்வே டிராக்குகளும் உள்ளன என்பதும் நிதர்சனம்.
எப்படி வக்ஃப் போர்டு வந்து கவர்மெண்டோட ஒரு அங்கமா இருக்கோ அதே மாதிரி சப் ரிஜிஸ்டர் ஆபீஸும் ஒரு அங்கம் தான். அவங்க தான் நோ அப்ஜெக்ஷன் நோ வில்லங்கம்னு கொடுத்தாங்க. இப்ப அரசாங்கத்தோட பேச்சை கேட்டு தான் இந்த வீடெல்லாம் வாங்கியிருக்கோம் நாங்க. இப்ப அதே அரசாங்கம் இன்னொரு டிபார்ட்மெண்ட் நம்பிக்கிட்டு அவங்க மனு கொடுத்துருக்காங்க, அதனால இதெல்லாம் சொந்தம் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு நகைச்சுவையா இருக்குது.
அடுத்த துரோகம் என்னன்னா, எங்களுக்கு பாத்தியப்பட்ட நிலத்தினை உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து வக்பாரியம் எடுத்துக்கொள்ளட்டும்னு சொல்றாங்க. அவங்க கொடுக்குற ஆவணமே பொய்யுங்கிறோம் நாங்க. அப்படி இருக்கும்போது அரசு துறை அதிகாரிகளும் சேர்ந்து இதில் சதியா இருக்குமோ என்னவோன்னு நாங்கள் கிராமத்தில் சந்தேகப்படுறோம்.
ஸ்டாலின் வந்து எல்லாத்துட்டையும் கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் ஆக்ஷன் ஒன்று எங்களுக்கு எடுத்த மாதிரி தெரியல.
இதுக்கான தீர்வு மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுக்கு உடனே நடவடிக்கை எடுத்து சொல்லணும் சார். தயவு செய்து கேட்டுக்கிறோம். இந்த குடிசையும் பிடிங்கிட்டாங்கன்னா எங்களுக்கு ஒரு வழியும் இல்லை.
இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து பிரச்சனை வர நேரத்துல எல்லா மக்களும் சேர்ந்து போராடணும்னு சொல்லி கொதிச்சிட்டு இருக்காங்க.
அதாவது ஒரு சாமானிய மக்கள் வந்து அவன் கஷ்டப்பட்டு அவன் இடத்த வாங்கி லோனை போட்டு வீடை கட்டி அது குடியிருக்கிறதுக்கு வாழ்க்கை போராட்டமா இருக்குது. இந்த நேரத்தில் வந்து உன் சொத்தே உன்னோடது இல்ல, இது வந்து வக்போர்டுக்கு சொந்தம்னு சொன்னா பொதுமக்களாக எப்படி பாதிப்பாங்க?
கொந்தளிச்சு போயிருக்கு. இப்ப நம்ம ஊரே ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்குது. அதனால இந்த அரசாங்கம் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து தெளிவுபடுத்தணும். அவங்க வந்து தலையிட்டு அறிக்கை கொடுக்கணும். அதான் எங்களோட கோரிக்கை.
தங்களது சொத்துக்களை தங்களது வாரிசுகளுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்று பாமர மக்கள் எழுப்பும் உரிமை குரலுக்கு ஸ்டாலின் செவி சாய்ப்பாரா? அல்லது சிறுபான்மையினரின் வாக்கு வங்கிக்காக இவர்களின் உரிமைகளை விட்டுக் கொடுத்து விடுவாரா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதுவும் பாருங்க, நேற்று பாராளுமன்றத்தில் சிவசேனாவோட எம்பி தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. வக்பு வாரிய நிலத்தை வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படி இப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுல மருத்துவமனை கட்டுவோம், நல்லா பள்ளிக்கூடங்கள் கட்டுவோம், மக்களுக்கான எல்லா விஷயத்தையும் நாங்க செய்வோம் அப்படின்னு அதிரடியா பேசின காணொளி செம வைரலா போயிட்டு இருக்கு.
मुझे लगता है कि इन सभी को वक्फ पे कुछ अच्छा डेवलपमेंट हो, अच्छे स्कूल्स बने, कॉलेज बने, अस्पताल बने, ये इनको नहीं चाहिए। इनको सिर्फ जो है इनका वोट बैंक जो है, ये वोट बैंक खुश करने के लिए, एक समाज को खुश करने के लिए जो है यहाँ पर इस बिल का विरोध कर रहे हैं। मैं आज ये बोलकर फिर से।
இந்த வக்பு வாரிய விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மோடி அரசு கொண்டு வந்த இந்த திருத்தம் தேவையா இல்லையா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.